வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி, எந்த கைத்தொழில் பத்தி பேச போறேன்னா, அழகிய கொலு பொம்மைகள், அதாவது நவராத்திரிக்கு வைக்கப்படக்கூடிய அழகிய தலைவர் பொம்மைகள், சுவாமி பொம்மைகளை பத்தி நான் பேச போறேன். சில இடத்துல நல்ல தலைவர் பொம்மைகள் எல்லா பொம்மைகளுமே சேர்த்து வச்சிருப்பாங்க. சாமி பொம்மைகள் பெரும்பாலும் வச்சிருப்பாங்க பாருங்களேன். அப்ப நாங்க எங்க பள்ளி பருவத்துல 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பருவத்துல எங்களை கொலு பார்க்க கூப்பிடுவாங்க. அப்ப நாங்க பட்டுப்பாவாடை தாவணியெல்லாம் கட்டிட்டு போவோம். அப்ப நாங்க தாவணி தான் கட்டுவோம். பட்டுப்பாவாடை தாவணியெல்லாம் கட்டிட்டு அழகா போவோம் பாருங்க. பூவெல்லாம் வச்சுட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு வீட்டுல கொலு பொம்மைக்கு கூப்பிட்டுட்டாங்களேன்னு. அங்க போய் எங்களை சாமி பாட்டெல்லாம் பாட சொல்லுவாங்க. மாணிக்க வினையேந்தி அந்த பாட்டெல்லாம் பாடுவோம் பாருங்களேன். மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கும். அது ஒரு பருவம் பாருங்களேன். எங்களுக்கு அந்த பருவத்துல ரொம்ப கருத்து இருக்கும். நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு ரொம்ப எல்லாருமே அழகா இருப்போம் பாருங்க. அப்ப மன அழுத்தம் குறையக்கூடிய அந்த விஷயங்கள் இதெல்லாம், அந்த கொலுவை பார்க்க போறது, பாட்டு பாடுறது, இதெல்லாம் அந்த பருவத்தில இருந்தே ஒரு கருத்து எங்களுக்குள்ள இருந்திருக்கு பாருங்களேன். கொலுன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எங்க வீட்டுல வைக்கணும்னா எல்லா பெண்களும் என்ன செய்வோம், நாங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த தெருவுல போற பொம்மையெல்லாம் கலெக்ட் பண்ணுவோம். இந்த பெண்கள் தான் இந்த பொம்மையெல்லாம் வித்துட்டு வருவாங்க பாருங்களேன். ரொம்ப அழகான பொம்மையெல்லாம் வாங்கி நாங்க வீட்டுல சின்னதா வச்சு வைப்போம். அது ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்ப எங்க கொலு கூட்டிட்டு போனாலும் நம்ம போகணும் பாருங்களேன். அங்க நிறைய விதவிதமான பல தலைமுறைகளா பத்தர்படுத்தக்கூடிய பொம்மைகள் எல்லாமே வச்சிருப்பாங்க. சுவாமி சிலைகள் எல்லாமே பாருங்களேன். அது நம்மளுக்கு ஒரு தெய்வீக சக்தி அளிக்கக்கூடியதா இருக்கு பாருங்க. அந்த இடத்துக்கு போனாலே நம்மளுக்கு ஒரு தெய்வீக மனப்பான்மை உருவாகும். அப்ப நம்ம இதெல்லாம் போய் பாக்குறப்ப இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல சாமி சிலைகள், தலைவர் சிலைகள் இதெல்லாம் கூட நம்ம கடைகள் வைத்து அழகா விற்கலாம் பாருங்களேன். ஒருத்தவங்க காய்கறி கடை வச்சிருப்பாங்க. பிள்ளையார் சைத்துனா நிறைய பிள்ளையார் வாங்கி வச்சிருப்பாங்க. உடனே எல்லா பிள்ளையார் வித்துரும் பாருங்களேன். அந்த மாதிரி ஒவ்வொரு பூஜைக்கும் அதுக்குரிய சாமி சிலையெல்லாம் வைக்கிறப்ப நிறைய பொம்மையெல்லாம் வித்துருது பாருங்களேன். நம்ம இது அழகான கைத்தொழிலா எடுத்து செய்யலாம் பாருங்களேன். அடுத்து இந்த கொலு வச்சிருக்கிற ஒருத்தவங்ககிட்ட நான் பேட்டி கேட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த அழகான பொம்மைகளை பத்தியும் இந்த சாமி சிலைகள் வச்சிருக்கிற அருமைகளை பத்தியும் அவங்க சொல்லுவாங்க பாருங்களேன். வீட்டுல வந்து நீங்க கொலு வந்து ஏன் வைக்கிறீங்க?
அது வந்து வருஷம் வருஷம் எங்கள் மாமியார் காலத்துலேருந்தே ஒரு வழக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 9 நாள் வந்து அந்த நவராத்திரி நாயகிகளை வந்து நம்ம சிறப்பாக பூஜை பண்ணணும் அப்படின்றதுக்காக அது ஒரு வழக்கமாக இருக்குது. எல்லா விதமான கடவுள்களையும் ஒரே இடத்துல பார்க்கலாம் அப்படின்றதுனால அது ஒரு வழக்கம்ன்றதுனால.